பார்க்கவே முடியாது இல்லையா? இது இது ஒரு பியூட்டி. பாக்கி எல்லாருமே வந்து இன்ஜினியரிங் எல்லாம் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்ஜினியரிங் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ், மெடிசன் வந்து ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ், இந்த மாதிரி ஒரு காலகட்டம் கோர்ஸ் இருக்கு. ஆனா இந்த ராஜயோக கோர்ஸ் வந்து லைஃப் டைம் கோர்ஸ். யார் எப்ப ஜாயின் பண்றாங்களோ அதுல இருந்து அவங்க சரீரம் பெற்ற வரைக்கும் படிச்சாகணும். இது இதோடைய வேற ஒரு பியூட்டியான விஷயம். காலேஜ்ல இது வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் படிக்க முடியும், கரெக்டா? இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கணும்னா அது அந்த வயசுக்குள்ள படிச்சா நல்லா இருக்கும். இருபத்தஞ்சு வயசுல போய் நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்க போறேன்னு சொன்னா அதை விரும்புவாங்களா, அலோவ் பண்ணுவாங்களான்றதெல்லாம் கேள்வி கேள்விக்குறி தான். ஆனா ராஜயோகம் அப்படி இல்லை. அறுபது வயசுலயும் கத்துக்கலாம், அஞ்சு வயசு குழந்தை கூட வந்து கத்துக்க முடியும். எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு ஒரே விஷயம் தான். இங்க பாக்கி எல்லா கோர்ஸ்லயுமே நீங்க இன்ஜினியரிங் படிச்சீங்க நாலு வருஷம்னு வச்சுக்கலாம், உடனே அப்பவே படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க இன்ஜினியர் ஆயிடுவீங்க. அதுக்காக ஒரு வேலை கிடைக்கும், அதனால ஒரு சம்பளம் கிடைக்கும், அதனால உங்க குடும்பத்தை ஓட்டிடுவீங்க. இந்த ஒரு கோர்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா இதோட பலன் நீங்க வந்து <laughs> அடுத்த பிறவியில் எடுப்பீங்க, இல்ல அடுத்த யுகத்துலதான் எடுப்பீங்க. கரெக்டா? நீங்க எங்க வருவீங்க? சத்தியுகத்துல இளவரசனா வருவீங்க. இருபத்தொன்னு பிறவிக்கு உங்களுக்கு இது கிடைக்கும். ஆனா இங்க லௌகிக படிப்புல நீங்க ஒரு இன்ஜினியர்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிறவிக்கு நீங்க இன்ஜினியர், அடுத்த பிறவி நீங்க திருப்பி நீங்க ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், எல்லாம் பண்ணணும். அப்ப என்ன படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும். ஆனா இங்க நீங்க சம்பாதிச்சு வச்சதோட இருபத்தொன்னுக்கு பிறவிக்கு திரும்ப வரும். இப்ப எல்லாருக்கும் பேசிக் கேள்வி என்னன்னா, அப்ப இந்த நேரத்துக்கு என்ன யூஸ் ராஜயோகம் கத்துக்கிறதுனால? ஏதாவது ஒரு பயன் இருக்கணும்ல. அதுதான் இந்த அஷ்ட சக்திகள். அஷ்டன்ற வார்த்தைக்கு அர்த்தம்னா எட்டு. பரமாத்மா இந்த எட்டு சக்திகளை பத்தி சொல்லித்தராரு. யார் ஒருத்தர் இந்த அஷ்ட சக்திகளும் நிரம்பி இருக்கிறார்களோ அவங்க வந்து அவங்களே டிசிஷன் எடுத்துக்கலாம். அது ரொம்ப கரெக்டா இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும். நமக்கு மிஞ்சி போனா கொஞ்சம் கிளாரிபிகேஷன் இறைவனை நீங்க கேட்டா போதும். இந்த மாதிரி சக மனிதர்கள், பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களை கேட்க வேண்டிய அவசியம் வராது. இந்த சக்திகள் என்னென்னன்றதை கடகடன்னு பார்த்தோம். கடைசி இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன் இந்த எட்டு சக்தியும் அப்படின்றதும் சொல்றேன். இது ஆஹ் ஒரு பெட்டி படுக்கையோட வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அங்கிருந்து நம்ம ஆரம்பிப்போம். கிளாக் வைஸ்ல இருந்து வருவோம். பவர் டு பேக்கப், ஓகேவா? அதாவது இன்னைக்குதான் கடைசி நாள் வச்சுக்கோங்க பூமியில, இன்னைக்குதான் ஜட்ஜ்மெண்ட் டேனா நம்ம தயாராயிட்டோமா? இந்த கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் கேள்வி கேட்கும் போது அவங்கவுங்களுக்கே தெரியும், நான் பண்ண புருஷார்த்தத்துக்கு, நான் பண்ண முயற்சிக்கு நான் வந்து ஆஹ் திரேதாயுகத்துல இத்தனாவது பிறவி வரலாம், இத்தனை பேர் எடுக்க முடியும், இல்ல நான் வந்து சத்தியுகத்துல இத்தனை பேர் எடுக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் அவங்க அவங்களுக்கு அனலைஸ் பண்ணிக்க முடியும். பாருங்களேன், நம்ம ஊருக்கு போறோம், கிளம்புறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? டிக்கெட் போட்டிருப்போம். அது ஒரு மாசம் கழிஞ்சு இருந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு பக்கத்துல ஒரு வாரம் முன்னாடி வரும்போது அந்த ஊருக்கு போ டிராவல் பண்ணும்போது என்னென்னலாம் தேவை, அந்த ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்போம், அயன் பண்ணி வச்சிருப்போம், கரெக்டா? அந்த டிக்கெட் வேணும், அந்தந்த ஊருக்கு என்னென்னலாம் தேவைன்றதை ரொம்ப லிஸ்ட் போட்டு நம்ம எடுத்து வச்சிருப்போம், கரெக்டா? அதே மாதிரி இப்ப நம்ம எல்லாருமே இந்த கல்பம்ன்ற ஒரு இதை பேக்கப் பண்றதுக்கு ஆஹ் நம்ம எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டோமா, நம்ம ரெடி ஆயிட்டோமா? பாருங்களேன், நம்ம இந்த ஐயாயிரம் வருஷம் கதையை முடிச்சுட்டு போறோம். We are winding up the whole இது. அப்போ பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்க மூட்டை முடிச்செல்லாம் பேக் பண்ணிக்காங்க, நீங்க கிளம்புறதுக்கு தயாராகுங்க. இந்த கேள்வியை ராத்திரி நீங்க படுக்க போகும்போது ஒவ்வொருத்தரும் கேட்கணும். இன்னைக்குதான் கடைசி நாளா இருந்தா நான் வந்து சத்தியுகத்துல முதல் நாள் வர்ற அளவுக்கு நான் தயாராயிட்டேனா? அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த செகண்ட் கடைசி மினிட்டா இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்கள செக் பண்ணணும். அப்படின்னா என்ன, ஒரு ஒரு செகண்டும் வேல்யூபிள் இந்த சங்கமத்துல. நான் ஒரு செகண்டுக்கு நீங்க பரமாத்மா நினைவு பண்ணீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா. அப்ப அந்த அளவுக்கு நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி நீங்க பாவத்தை அழிக்க முடியுமா இருந்தா, இன்னைக்கே அது ஜட்ஜ்மெண்ட் டேவா இருந்தா கூட நீங்க ஃபீல் பண்ணாம நீங்க சத்தியுகம் திரேதாக்கு போறது தயாராயிடுவீங்க. ஸோ இந்த சக்தி நமக்கு ரெடியா இருக்கும், பவர் டு பேக்கப். அடுத்தது வந்து பவர் டு டாலரேட். இந்த மரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரத்துல கல் எரிஞ்சு அந்த பழம் விழ வைக்கிற அந்த மாதிரி ஒரு படம் போட்டிருக்கு பாத்தீங்களா. இது ஆக்சுவலா வாழ்க்கையில நமக்கு இப்போ சில பிரச்சனைகள் வந்தது, வீட்டுல, குடும்பத்துல, தொழில்ல, உறவுகள்ல ஏதாவது வந்துன்னு வச்சுக்கலேன், நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா எப்படா இது, எவ்வளவு நாளா இதை தாங்கணும், எவ்வளவு நாளா இதை வச்சுட்டு போறான். இங்க ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு அந்த பவர் டு டாலரேட் வந்துடும். இதுக்கு நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். எனக்கு வந்து என்னோட வீட்டுல அப்பா, அம்மா, நானு, மனைவி, ரெண்டு குழந்தைகள் இருக்கும். வீட்டுக்கு ரூமுக்கு ரூமு டிவி இருக்கு. ஒரு ரூம்ல அப்பா அம்மா வந்து ஒரு டிவி ப்ரோக்ராம் பார்ப்பாங்க. இனி ஒரு டிவில டிவியில வந்து எங்க வீட்டுல ராமாயணம் மகாபாரதம் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிட்டு இருக்கும். இனி ஒரு டிவி இருக்கு, ஒய்ஃபும் குழந்தைங்களும் பார்ப்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இத்தனை டிவி இருந்தும் நமக்கு பார்க்க முடியாது, எனக்கு பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும். ஒரு காலத்துல நான் ராஜயோகம்லாம் வர்றதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் கரண்ட் பில்லு டெலிவரி எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஆனா நமக்கு அந்த இது கிடைக்காது. ஒரு கடி கோவம் வந்து என்ன பண்ணா அந்த டிவி எடுத்து கீழே போட்டு உடச்சிடலாமா, ஏன்னா நம்ம பார்க்க விட மாட்டாங்களே. எனக்கு எப்ப கிரிக்கெட் பார்க்கணும்னு ஆசை, அதை பார்க்க விட மாட்டாங்க. ஆனா இப்ப ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கே தெரியாம இந்த சக்தியெல்லாம் உள்ளுக்குள்ள வந்திருக்கு. அம்மா அப்பா அம்மா அப்பா தானே பாக்குறாங்க, அவங்களுக்கு என்ன என்டர்டெயின், நம்மளாவது வெளியே போறோம், நம்மளாவது இந்த சிஸ்கோ, வெப்எக்ஸ், ஜூம், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ், யூடியூப் அப்படின்னு நிறைய வழியில கனெக்ட் ஆயிருக்கோம் நிறைய ஆத்மாக்களோட. இவங்களுக்கு என்ன என்டர்டெயின்மெண்ட் இருக்கு, அதனால அதை பார்த்துட்டு போட்டோம். எங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, அம்மா இந்த டிவி பாக்குறதுனால அங்க போய் ராமாயண மகா, சரி ஒரு அட்லீஸ்ட் பக்தி கோட்டாவது அவங்க முடிக்கட்டுமே அப்படி, அது ஓகே. இங்க மனைவி குழந்தை அவங்க கூட எங்க போறாங்க. இந்த மனசு எப்படி வந்தது, பவர் டு டாலரேட். இப்ப என்ன ஆச்சுன்னா, நான் எந்த டிவி பக்கத்துல போய் உட்காந்தாலும் எங்க அம்மா ரிமோட் கொடுப்பா, நீ கொஞ்சம் பார்க்க தந்தா பாரு. எங்க அப்பா அங்க போனா அந்த டிவி தரும், இங்க வந்தா என் ஒய்ஃப் போடும். ஏன் நம்ம விட்டு கொடுத்து போறதுனால. நீங்க டாலரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எல்லா சுச்சுவேஷனையும் உங்களுக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்க ஆரம்பி, எங்க முன்னாடி எல்லாம் கொடுத்ததே கிடையாது, இப்ப தராங்க. இந்த சக்தி நமக்குள்ள வளர்ந்திருக்கிறது. அடுத்தது வந்து பவர் டு அட்ஜஸ்ட், விட்டு கொடுத்து போறதில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி போறதில்ல. இந்த சக்தியும் நாளடைவுல நமக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கும். இப்போ எங்க நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்?
இல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பரமாத்மா ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றது விஷயமா, இப்போ இந்த எக்ஸாம்பிள் இந்த ரூமே வச்சுப்போமே, இந்த ரூமே வச்சுப்போம். இங்க வந்து ஒரு நாற்பது பேர் கிளாஸுக்கு வராங்க. இதுல என்னோட புரிதல் கரெக்டா இருந்தா நாற்பது பேருமே கிளாஸ் கேட்க வந்த ஸ்டூடெண்ட் கிடையாது. அப்படின்னா என்ன, கொஞ்சம் பேரு செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிற ஆசிரியர்கள் தான். கரெக்டா? அப்படின்னா என்ன, இன்றைய நாள்ல நான் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க பொறுமையா உட்காந்துருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க இருக்கிற ஆத்மாக்கள் புதியவர்கள் வந்து யார் கிளாஸ் சொன்னா என்ன, இருக்கிற ஆத்மாக்கள் இந்த நாலேஜை கேட்கணும் அப்படின்னு பரமாத்மா கனெக்ட் பண்ணிப்பாங்க. இந்த பாருங்களேன், இந்த ரூம் எவ்வளவு நிசப்தமா இருக்கு பாருங்களேன். ஒருத்தர் பேசுறாங்க, பாக்கி எல்லாம் கேட்கறாங்க. இது ஏன் முடியுதுன்னா பவர் டு அட்ஜஸ்ட். நாளைக்கு இப்ப பாருங்களேன், நம்ம வரும்போதே ஒரு சகோதரி பாட்டு பாடினாங்க, ஒரு சகோதரி கமெண்ட்ரி கொடுத்தாங்க. அப்ப கமெண்ட்ரி கொடுக்கும்போது நம்ம எல்லாரும் கமெண்ட்ரி கேட்டுட்டு இருந்தோம். ஒருத்தர் பாட்டு பாடும்போது பாட்டு கேட்கிறோம், ஒருத்தர் கிளாஸ் சொல்லும்போது கிளாஸ் கேட்கிறோம். என்னன்னா எல்லாரும் விட்டு கொடுக்க தயாராகவே இருக்கணும். இந்த குணம் நமக்கு எங்கிருந்து வந்தது? முன்னாடி நம்ம அப்படி இல்லை. நம்ம எப்படின்னா எல்லாம் எனக்கு தான் வரணும், எல்லாம் நான் தான் லைம் லைட்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அப்படி இல்லை. டிராமால ஒவ்வொரு ஆத்மாவும் விசேஷமானவர்கள் இந்த பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க காரியங்கள் பண்றதுக்கு தான் பரமாத்மா கொண்டு வந்திருக்கிறார். அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு பயங்கர இணக்கம் நமக்குள்ள வந்துடுது, விட்டு கொடுக்குற தன்மை. ஒரு சிஸ்டர் சொல்ல, நாளைக்கு நான் ஒரு எக்ஸாம் நான் கமெண்ட்ரி கொடுக்குறேன், ஆ ரைட் எடுத்துக்கோ, நீ ஒரு சான்ஸ் எடுத்துக்கோ, நீ சொல்லு, நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு யாரும் இங்க இடம் பிடிக்க. இந்த குணம் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் நிறைய வந்திருக்கிறத நம்ம நாளடைவுல கண்டுபிடிப்போம். இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம நிறைய அட்ஜஸ்ட் பண்றதை பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹா, இந்த இப்படிதானே இருக்கணும், குணம்னா இப்படிதானே இருக்கணும். இதெல்லாம் எங்கிருந்து வருது உங்களுக்கு? எங்க ராஜயோகம் பண்ண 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 வந்துடும். இதோட புரிதல் கூட நீங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பரமாத்மாவோட குணங்கள் நம்ம சொன்னா K P square low high blood pressure ஞாபகம் வச்சிருக்கோம். Knowledge, purity, peace, love, happiness, bliss and power. இது எல்லார்கிட்டயும் இருக்கு, உங்ககிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்கு, எல்லார்கிட்டயும் இருக்கு. ஆனா இதுக்கு மேல இந்த சகதி இருக்கு. இந்த அறுபத்தி மூணு ஜென்மமா மாயையின் சகதியான காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை இருக்கிறது, இது அடியில போயிடுச்சு. இப்ப நீங்க நானும் எல்லாருமே இந்த இறைவனை நினைவு பண்ண நினைவு பண்ண நினைவு பண்ண அடியில இருந்த குப்பையெல்லாம் போய் மேல இருக்க குப்பையெல்லாம் போய் அடியில இருக்க நற்குணங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும் போது நீங்க நானும் இப்பவே தேவதையாயிடும். அதனாலதான் நமக்கு இந்த சக்தி எல்லாம் முன்னாடி இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ற சக்தி வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்த ரெண்டு சக்தி தான் ரொம்ப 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 முக்கியமானது. Power to discriminate and power to judge. டிஸ்கிரிமினேட்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்றது கண்டுபிடிக்கிறதே power to discriminate. Power to ஜட்ஜ்னா அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன். இதை வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். எங்க பாடி சென்டர்ல ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க என்னோட வயசுல ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு பத்து வயசு அதிகமா இருப்பாங்க. ஒரு டாக்டர் அவங்க. அவங்க நாலேஜ்ல என்னோட ரொம்ப வருஷமா இருக்காங்க. இதுதான் பியூட்டி இந்த நாலேஜ்ல.
அவங்க எனக்கு ஒரு நாள் வந்து சொன்னாங்க, பிரதர் நான் வந்து அவங்க ஒரே கம்பெனில, ஏன்னா இது ரெக்கார்ட் ஆகுன்றதால அந்த ஹாஸ்பிட்டல் பேர்லாம் சொல்ல விருப்பப்படல. அவங்க நம்ம நாங்க இருக்கிற வீட்டுல இருந்து ஒன் ஹவர் டிராவல் பண்ணி போயிட்டு வர்றோம். அந்த ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல், அது ரொம்ப வருஷமா ஒர்க் பண்றாங்க. இனி ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்தா அவங்க ரிட்டையர்மெண்ட்டே ஆக போறாங்க. இப்போ சென்னையில வீட்டுல இருந்து போனா ஒரு பத்து நிமிஷம் டிரைவ் பண்ணி போனா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்போ அவங்களுடைய டைலமா என்னன்னா, இவ்வளவு வருஷம் இனி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் பழைய ஹாஸ்பிட்டலோட இது முடிஞ்சிடும், ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க, அப்புறம் சேவைக்கு வந்துடலாம். அதை விட்டுட்டு வரணுமா? இந்த புது இவங்க வந்து பயங்கரமா பேக்கேஜ் பேசுறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ ஒரு ஏற்கனவே ஒரு ஒரு லட்சம் ரூபா வாங்கிட்டு இருக்காங்கன்னா ஒன்றரை லட்சம் தரேன்ற மாதிரி இவங்க கூப்பிடுறாங்க. போகணுமா வேண்டாமா, இது ஒரு குழப்பம். ஒரு நாள் நான் பாடியில கிளாஸ் எடுத்திருக்கும் போது எங்கிட்ட வந்து கேட்டாங்க, இதை பாருங்க, பவர் டு டிஸ்கிரிமினேட் என்னன்னா பிரச்சனை என்ன பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு புதுசா, சேரலாமா சேரக்கூடாதா, இதுதான் பவர் டு டிஸ்கிரிமினேட் பிரச்சனை, இதுதான் சொல்யூஷன் என்ன. என்கிட்ட வந்து அன்னைக்கு கிளாஸ் எடுக்க எடுத்து முடிச்ச உடனே கேட்டாங்க, பிரதர் இது எனக்கு ஒரு சந்தேகம் வந்து நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நான் சொன்னேன், என்னம்மா நீங்க என்னோட வயசுலயும் பெரியவங்க, நாலேஜ்லயும் ரொம்ப வருஷமா இருக்கீங்க, எல்லாம் கரெக்டு தான் பிரதர், ஆனா பர்சனலா வரும்போது எனக்கு டிசிஷன் எடுக்க முடியல பிரதர், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நான் சொன்னேன், என்னால் உடனே சொல்ல முடியாம எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க. நான் பரமாத்மாவை கனெக்ட் பண்ணேன். அப்போ எனக்கு ஒரு சஜஷன் தோணுச்சு. அப்போ இவங்க கரெக்டா இப்போ ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்ல வந்து சாட்டர்டே சண்டே லீவ், ஓகேவா? அப்போ நான் இந்த சகோதரி கிட்ட என்ன சொன்னேன், நீங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல பேசிட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க, சாட்டர்டே சண்டே மட்டும் வரேன் புது ஹாஸ்பிட்டல்ல, நான் ஒரு மாசம் அப்படி வரேன், எப்படி இருக்க அனுபவங்கள் பார்த்துட்டு நான் வரேன். இது வரைக்கும் நீங்க அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல், அங்க வந்து நீங்க எதுவுமே ரெசிக்னேஷன் லெட்டர் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. இவங்க கிட்ட என்ன சொல்லணும்னா, கேஸ் டு கேஸ் நான் வர்ற அன்னைக்கு கொடுக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்ற மாதிரி பேச சொன்னேன். கரெக்டா ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு மாசம் ஆனவுடனே என்கிட்ட வந்து சொன்னாங்க, பிரதர் நல்லா சொல்லி சொல்யூஷன் கொடுத்தீங்க பிரதர், இப்போ எனக்கு என்ன யூஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு பழைய கதையே போதும், ஏன்னா இது புது என்விரான்மெண்ட் எனக்கு செட்டே ஆகல, அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைலே வேற மாதிரி இருக்குது, ஒரு இன்டர்நேஷனல் ஒரு மாதிரி வேற மாதிரி கார்பரேட் மாதிரி ஒர்க் பண்றாங்க, எனக்கு அது பழக்கப்படலை, இந்த பழசு தான் செட் ஆயிடுச்சு. இப்போ என்னாச்சுன்னா அவங்க பழைய வேலையும் கிடைச்சிச்சு, இனியும் இந்த இது வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, இது செட் ஆகலன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த டிசிஷன் எடுக்க முடிஞ்சு, இந்த ப்ராப்ளமும் சால்வ் பண்ண முடிஞ்சது. இப்போ நிறைய பேர் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, பிரதர் உங்களால மட்டும் டக்கு டக்கு டக்குன்னு சொல்யூஷன் கொடுக்க, என்னாலன்னு இல்லை, இங்க இருக்கிற எல்லாராலையும் பண்ண முடியும், இந்த நாலேஜ் இருக்கிறவங்களால. நாங்க என்ன பண்ணுவோம்னா, இது இந்த எந்த சக்தியை எங்க யூஸ் பண்ணணுன்றதை அடிக்கடி பண்ணி பாக்குறதுனால, ப்ராக்டிஸ் எடுக்கிறதுனால we are not we are able to give them solutions. அவ்வளவுதான். இதை நீங்களே கத்துக்கிட்டீங்கன்னா, Rajyoga நீங்களே கத்துக்கிட்டீங்கன்னா, இந்த சார்ட் எல்லாம் எழுதி வச்சுட்டு, இந்த இதுக்கு இந்த சக்தின்னு எழுதி வச்சுட்டு உங்க ப்ராப்ளம் என்னன்னு பார்த்துட்டு எந்த சக்தியை எங்க யூஸ் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் வாட்டி தப்பு தப்பா யூஸ் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஒரு ஆறு மாசம் ஒன் இயர்ல என்ன ஆயிடும்னா நீங்க கிங் ஆயிடுவீங்க. ஓகே, ஸோ பவர் டு டிஸ்கிரிமினேட்னா பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிக்கிறது, பவர் டு ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்னா அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். அடுத்தது பவர் டு ஃபேஸ்.
பிரச்ச பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி. ஓகே, பரமாத்மா வாணியில என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஹைஜம்ப் பண்ணிடுங்க, இல்ல சைட்ல போங்க, முட்டி மோதாதீங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. இது நிறைய பேருக்கு அர்த்தம் புரியல, ஏன் இப்படி பாபா சொல்றாரு பாருங்களேன். இந்த டைம்ல சங்கமத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, உலகம் ஃபுல்லா எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா அதுல முப்பத்தி மூணு கோடி பேர் என்ன பண்றாங்கன்னா, மன்மனாபவன்ற மந்திரத்தை பயன்படுத்தி அவங்க கிட்ட இல்லாத கலையை, இழந்த கலையை பதினாறு கலை அடையிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை கோயிங் அப்வர்ட்ஸ். பூமியில இருக்க மக்கள் வந்து ஒரு அஞ்சு கலையில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அது நாலு மூணு ரெண்டு ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்காங்க, அது குறைஞ்சிக்கிட்டே போவாங்க. ஓகே, அப்ப என்ன ஆயிடும், இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கு ஒரு இது வந்ததுன்னா, டக் ஆஃப் வந்ததுன்னா, ஒரு தாட் கிளாஷ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால தான் பரமாத்மா உங்களை விட்னஸா இருந்து பார்க்க சொல்றாரு. அவங்களுக்கு அப்படிதான் கலை குறைஞ்சிட்டே போகும், நம்ம கலை கூடிக்கிட்டே தான் போகணும். நமக்கு தெய்வீக கலை வந்துட்டே இருக்கும் டெய்லி. நம்ம உலகத்துல நடக்கிறது பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். கலைகள் குறைஞ்சிட்டே போகும்போது துக்கம் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்கும். அது அவங்களுக்கு அவங்களுக்கும் தெரியும், அதாவது அவங்களுக்கு நடக்குதுன்னு நம்ம பார்த்தா தெரிஞ்சு. ரெண்டாவது, பவர் டு ஃபேஸ்ல பெரிய பிரச்சனை என்னன்னா, டாக்டர் வச்சிருப்பாங்க, சயின்டிஸ்டா இருப்பாங்க, என்னென்னோ இருப்பாங்க. ஆனா அவங்க வீட்டுல ஒரு மரணம் வந்தா முடிஞ்சு போச்சு கதை. எல்லாருக்கும் தெரியும் மனிதனா பிறந்தா ஒரு நாள் இறப்பான். ஆனா அவங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் இறந்தா ரொம்ப கஷ்டமாயிடும், அவங்களால தாங்கிக்கவே முடியாது. சரியா? இந்த பவர் டு ஃபேஸ் இப்ப ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நிறைய வந்திருக்கு. இந்த பத்து வருஷத்துல எனக்கு ரெண்டு பெரியப்பா, ஒரு சித்தப்பா சரீரம் விட்டுருக்காங்க. ஓகே, நான் சொல்றது ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப். இல்ல, இதுல மூணு இதுக்குமே நான் போவே இல்லை. நான் கேரளால இருந்தது, நான் இங்க இருந்தேன். அது அது என்னை பாதிக்கவே இல்லை, பாதிக்கவே இல்லை. எனக்கு சென்னையில எனக்கு ரொம்ப வீட்டு பக்கத்துல ஆஹ் எனக்கு அங்கிள்னு சொல்லி எங்க அப்பா மாதிரி எனக்கு போனவர், அவர் சரீரம் விட்டாரு. ஸோ அவங்க வீட்டுக்கு போறேன், அவங்க ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்க ஓன்னு அழுறாங்க, அப்பா இல்ல. ஆனா நான் கூட இருந்து எனக்கு வந்து ஒரு சலனம் இல்லை. அதே மாதிரி நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். என்னோட ஸ்டூடெண்ட்ஸோட வீட்டுக்கு போயிருக்கேன், அவங்க டெத்துக்கெல்லாம் போயிருக்கேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸோட அவங்களோட சொந்தக்காரங்க எந்த ஒரு சாவுக்கும் போனாலும் நமக்கு ஒண்ணுமே ஆனதில்லை. ஏன்னா டிராமா கிளியரா இருக்கும். ஓகே, இந்த சக்தி நமக்கு வந்திருக்கு. பவர் டு ஃபேஸ். எந்த டெத் வந்தாலோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலோ அதை நம்ம நேரிடுறதுக்கான சக்தி இந்த ராஜயோகம் கொடுக்குது. அடுத்தது பவர் டு கோஆப்ரேட். இது ஒரு பயங்கரமான சக்தி. உலகமே பிரம்மகுமாரிசை பார்த்து அதிசயப்படுறது இந்த பவர் டு கோஆப்ரேட் இந்த சக்தியை பார்த்து தான். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆஹ் நம்ம ஜோதிர்லிங்கம் நடத்துறோம், பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் வச்சு. அது எப்படி வச்சோம்னா, இந்தியால பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்கு. அது ஒரு ஒரு ஆளா ஒரே ஆள் வந்து காசு கொடுத்து போகணும்னா மாசக்கணக்காகும், ரெண்டா நிறைய காசு செலவாகும். இது ஒரே இடத்துல புரோட்டோடைப் மாதிரி வச்சு நம்ம நடத்துவோம். அப்ப மக்கள் வந்து பன்னிரெண்டு சிவலிங்கம் பன்னிரெண்டு சிவலிங்கத்தையும் ஒரே இடத்துல பார்க்கலான்னு வருவாங்க. பக்கத்துல வந்து இந்த செவன் டேஸ் கோர்ஸ்க்கு படங்கள் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அது பக்கத்துல வந்து இந்த யோகா ரூம் ஒன்று இருக்கும், மெடிடேஷன் அனுபவம் கிடைக்கிறதுக்காக அது ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வெளியே வந்தாங்கன்னா அப்புறம் ஒரு அந்த வீடியோ காட்சிகள்லாம் காட்டுவோம். இப்படி நிறைய இது வச்சிருவோம். அப்ப இது வந்து ஒரு மேசிவ் ப்ரோக்ராம். ஆக்சுவலா நம்ம ஒரு அஞ்சு நாளுக்கு அந்த நிகழ்ச்சி நடத்துறோம்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஹோம்ஒர்க் பண்ணணும். எல்லா சென்டர்ல இருந்து, தமிழ்நாடுனா இப்ப சென்னையில இருந்து நல்ல கிளாஸ் எடுக்கக்கூடிய தெரிஞ்ச ஆத்மாக்கள்லாம் வருவாங்க. எல்லாமே பயங்கர விமர்சையா இருக்கும். ஈவினிங் ஆனா ஒரு ஃபைவ் சிக்ஸ் டு செவன் வந்து குழந்தைங்களோட தேவிகள் கண்காட்சி, அதாவது பெண்களை குழந்தைகளை வந்து தேவிகள் மாதிரி சரஸ்வதி எல்லாரும் சொல்றோம் இல்லையா, லக்ஷ்மி துர்கா தேவி மாதிரி எல்லாம் அலங்காரம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட பொம்மை மாதிரி நிறுத்துவாங்க. கிட்டத்தட்ட சாமியே கண்ணு முன்னாடி பாக்குற மாதிரி அப்படி இருக்கு. அது அது ஒரு பண்ணுவாங்க. அப்புறம் டான்ஸு, நாட்டியம் இதெல்லாம் இருக்கும். அப்போ it's a massive event. எப்படி இருக்கும்னா எல்லாம் நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு ஆத்மாவும் ஒர்க் பண்ணுவாங்க. அங்க வந்து ஒரு சலனம் இருக்கா, நீ யார் இதை பண்றதுக்கு, நீ ஏன் இதை பண்ண, உன்னை யார் அதை பண்ண சொன்னது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரவே வராது. அவ்வளோ. நான் விரும்பி பாக்குற சேவை என்னன்னா, நான் போன போன இடத்துல எல்லாம் அந்த செருப்பு போடுவாங்க பாத்தீங்களா ஆத்மாக்கள், அந்த செருப்பு கவுண்டர்ல தான் நான் நிற்பேன். நான் பொதுவா நம்ம சென்டர்ல கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அங்கேயும் படவிளக்கெல்லாம் போனா எனக்கு அது பிடிச்சிருந்தது சேவை டைம்ல அங்க போய் நான் அந்த சேவை பண்ணுவேன். ஓகே, ஸோ நமக்கு இயற்கையா சொல்றேன், ஜென்ரலா சொல்றேன், நம்ம வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தா நம்ம ஆஹா ஓஹோன்னு பண்ணுவோமா இருக்கும். ஆனா ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு டாஸ்கை பண்ணுங்கன்னு சொல்லும் போது என்னோட இவனுக்கு அவ்வளவு தெரியாது, நான் வந்து சுப்பீரியர், அவர் வந்து ஜூனியர், இந்த மாதிரி ஈகோ கிளாஷ் எல்லாம் வரும். ஆனா இங்க ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பவர் டு கோஆபரேட் நமக்கு அதிகமா வந்ததுனால சக ஆத்மாக்களோட அட்ஜஸ்ட் செய்து பண்ணக்கூடிய சேவைகள் எல்லாம் ரொம்ப சாதாரணமா நம்மளால பண்ண முடியும். அடுத்தது இந்த லாஸ்ட் பவர் டு வித்ட்ரா. இது ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அது ஆக்சுவலா ஆமை பாத்தீங்கன்னா அது ஃப்ரீயா நடந்து போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. எங்கேயாவது ஒரு சத்தம் கித்தம் கேட்டோம்னா உடனே அந்த ஓட்டுக்குள்ள போயிடும். அது வந்து அதுக்கு ஒரு கேடயம் மாதிரி. பரமாத்மா இதுல ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நீங்க குடும்ப வேலைகள் செய்யுங்க, பிசினஸ் வேலைக்கு போறதெல்லாம் பண்ணுங்க, டக்குன்னு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தன்னை ஆத்மான்னு புரிந்து என்னை நினைவு பண்ணுங்க. திருப்பி வேலை பண்ணணுன்றதால உடல்ல வந்து வேலை பண்ணுங்க. அதாவது இப்ப நீங்க கனெக்ட் பண்ணணும்னு நினைச்சா கனெக்ட் பண்ணிடணும். நீங்க வந்து பரமாத்மான்னு இருக்கணும். இப்ப வேலைக்கு வரணும்னா டக்குன்னு உடலுக்கு வாங்க, பரமாத்மா அங்க நீங்க கூட்டிட்டு வந்தா கம்பைன்டு ஃபார்ம்ல நீங்க சேவை பண்ண முடியுமான்னு பாருங்க. ஓகேவா? இந்த எட்டு சக்திகள் யாருக்கு நிறைவு பெற்றிருக்கிறாங்களோ அவங்க முழுமையா இருப்பாங்க. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஒன்பது லட்சத்துல வராங்க இல்லையா, முதல்ல வர ஒன்பது லட்சம் பேர், இவங்களுக்கெல்லாம் அஷ்ட சக்திகள் நிரம்பப்பட்டிருக்கும். தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள்லாம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. இல்ல சில பேருக்கு இப்போ சென்ட்ரல் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, சென்ட்ரல்ல பெரிய பிரதர்ஸ் இருக்காங்க. இப்ப நீங்க போய் ஏதாவது ப்ராப்ளம்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அஷ்ட சக்திகளை வச்சு அவங்க சொல்யூஷன், அஷ்ட சக்திகளை வச்சு அவங்க உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க மாட்டாங்களா இருக்கும். தான் அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க, அது கரெக்டா இருக்கும். இப்ப நான் வந்து இதை ரொம்ப சயின்டிஃபிக்கா பாக்குறேன் இந்த நம்மளுடைய Raja Yoga கிளாஸஸ். அதனால எல்லாமே இது ஓரியன்டா தான் நான் எடுப்பேன், நான் அஷ்ட சக்திகளை வச்சு. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த எட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது. நான் இதுக்கு என்னோட வீடியோன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த ஹாஃப் அன் ஹவர்ல இதை எடுக்கணும்னு சொல்லி இந்த அஷ்ட சக்திகளை வந்து ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள்ஸோட இதை சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு வீடியோவா, பவர் டு பேக்கப் அப்படி ஒரு வீடியோ, பத்து நிமிஷம் வீடியோ, பவர் டு டாலரேட் நம்மளோட யூடியூப் சேனல் இருக்கு, பிரேமானந்த நாராயணன் சேனல்ல. விருப்பப்பட்டவங்க அதில் போய் பார்த்துக்கலாம், டீட்டெயிலாக பார்க்கணும்னு தெரிகிறவங்க. ஓகேவா? எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்னா பிடிஏ டிஜே எஃப்சி வாவ் இப்படி ஞாபகம் வச்சிருக்கேன் நான். பிடிஏனா ஸ்கூல்ல பிடி மாஸ்டர் இருக்கார்ல, அந்த விளையாட்டு துறைக்காக அவருடைய அசிஸ்டன்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சிருக்கோம். இங்க பின்றது பேக்கப், டின்றது டாலரேட், ஏன்றது அட்ஜஸ்ட். ஓகே, அந்த மூணு சக்தி வந்துச்சா? Power to pack up, power to tolerate, power to adjust, இந்த மூணு வந்துச்சா? அப்புறம் டிஜே, டிஜே டிஸ்க், அந்த வீடியோ ஜாக்கின்லாம் சொல்றோம் பாத்தீங்களா? ஆஹ் அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் பாட்டெல்லாம் மாத்தி மாத்தி போடுவாங்கல்ல, அது டிஜே, கரெக்டா? அப்போ டின்னா டிஸ்கிரிமினேட், ஜேனா judge. So power to discriminate, power to judge. அப்போ இது டிஜே. எஃப்சி என்னன்னா, அந்த இங்க சென்னையில தமிழ்நாட்டுல எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, ஒரு வண்டியை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க இங்க இருக்க ஆர்டிஓ ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்ல கொண்டு போயிட்டு அதை வந்து கண்டிஷன், வண்டி ஓடுற கண்டிஷன்ல இருக்கு அப்படின்றதுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஆனால் தான் எஃப்சி. இங்க எஃப்ன்றது ஃபேஸு, சின்றது கோஆப்ரேட். ஓகே, அப்புறம் டபிள்யூ வாவ்ன்றது டபிள்யூல முடியுதுல, அது வந்து வித்ட்ரா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சிருக்கேன் நான். நீங்க எப்படி வேணா ஞாபகம் வச்சுக்கலாம், ஞாபகம் வச்சிருக்கணும் இல்லையா? பிடிஏ டிஜே எஃப்சி வாவ். பாருங்களேன், ஒரு ராஜயோகின்னு நம்ம சொல்லிக்கிட்டா நமக்கு அஷ்டசக்திகள்னு சொல்லும் போது எனக்கு அஷ்டசக்திகள்லாம் அப்படின்னு கரெக்டா மனப்பாடமா தெரியாது. ஆக்சுவலா நானும் மனப்பாடம் பண்ணல. இது வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு யுக்தி. ஸ்கூல்ல நம்ம எப்படி படிச்சோம்? A for apple, B for ball, C for cat, D for dog அப்படி படிச்சோம் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு இமேஜோட நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணியிருக்கோம். சரியா? பிடிஏ அதாவது பிசிக்கல் ட்ரைனிங்கோட அசிஸ்டன்ட், டிஜேனா டி ஜாக்கின்னு சொல்றோம், அப்புறம் எஃப்சி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அதுன்னு சொல்றோம், அப்புறம் வாவ். இப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா நல்லது. நீங்க தயவு செய்து என்ன பண்ணுங்கன்னா, உங்க வீட்டில் ஒரு பேப்பர்ல இந்த எட்டு சக்திகளை எழுதுங்க, செவரில் ஒட்டி வைங்க. உங்களுக்கு அன்றைய பாடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது இதுல எந்த சக்தியை யூஸ் பண்ண முடியும் நீங்க கனெக்ட் பண்ணுங்க, யோசிங்க, பரமாத்மா நினைவுல இருந்து கேளுங்க, பரமாத்மாவே ஐடியா கேளுங்க. அதுக்கப்புறம் உங்க சென்ட்ரல் இருக்க சகோதரிகள்கிட்டயோ பிரதர்ஸ் கிட்டயும் கேளுங்க, அவங்களுதும் நீங்களும் சிங்க் ஆகுதான்னு பாருங்க, கரெக்டா எடுத்திருக்கோமா டிசிஷன்னு பாருங்க.
இப்படி நாளடைவுல இன்னைக்கு பண்ணி நாளைக்கு பண்ணி வரலன்னா ஒரு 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 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். ஏன்னா பாக்கி எல்லாமே அப்புறம் வர வேண்டியதுதான். கரெக்டா? சத்தியுகத்துல எட்டு பிரிவும், திரேதால பன்னெண்டு பிரிவும் சொல்லி அப்படி இருபது பிரிவுக்கு உங்களுக்கு வர வேண்டியதுதான் ராஜயோகத்துல இருக்கு. இன்றைய கலி காலத்துல இன்றைய சங்கம டைம்ல நம்ம வாழ்றதுக்கு இந்த சஷ்ட சக்திகள் நிறைவு பெறலைன்னா நம்மளாலே இங்க சந்தோஷமா வாழ முடியாது. ஸோ நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்கு நம்ம மனசு, நம்ம புத்தி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். நம்ம புத்தி பவர்ஃபுல்லா இருக்கிறது ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை கனெக்ட் பண்ணாதான் புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆகும். ஸோ புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆயிடுச்சுன்னா இந்த அஷ்ட சக்திகள் எல்லாமே it will come into play. நீங்க நல்ல டிசிஷன் எடுக்க முடியும். ஸோ இந்த படம் பிரதர் ரொட்டேட் பண்ணுவாரு. அது என்ன சொல்றது, ரொம்ப சிம்பிளான படம் தான். நம்ம ராஜயோகத்துல என்ன சொல்றோம்னா, ஆஹ் நமக்கு அஞ்சு விகாரங்கள் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லுது. காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. இங்க பாத்தீங்கன்னா அந்த கீழே இருந்தே பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும், ஹெல் நரகத்துல இருக்கிற ரெண்டு ஆத்மாக்கள் அந்த ராஜயோகம் பிராக்டிஸ் பண்ண போற வழியில என்ன பண்றாங்களா, அவங்கவுங்க வாழ்க்கையில இந்த காமம் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேப்பர் வருது. சில பேர் அங்க அந்த காமத்திலே விழுந்து தோத்துறாங்க, சில பேர் தான் அதை ஜெயிச்சு ஜம்ப் பண்ணி போறாங்க. அடுத்தது வந்து கோபம் அப்படின்ற ஒரு வலையில மாட்டுறாங்க. அது நிறைய உங்களுக்கு எனக்கும் நடக்குது இல்லையே, அதையும் ஜெயிச்சு போறாங்க. அடுத்தது வந்து பேராசை, எனக்கு அது கிடைக்கணும் இது கிடைக்கணும் இல்ல, அப்புறம் பற்று, எல்லாத்தையும் ஒரு ஒரு அகங்காரத்தையும் காமிச்சு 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 எல்லாத்தையும் ஜெயிச்சு ஜெயிச்சு கடைசியா பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்குள்ள நுழைகிறார்கள். இதுதான் ராஜயோகம் சொல்லி கொடுக்குது. இந்த ராஜயோகம் நம்மள என்ன பண்ணுதுன்னா, கலிகாலத்துல இருந்து நம்ம போட்டை கலப்பி சத்தியுகம்ன்ற அந்த இடத்துக்கு கொண்டு போகிறது. ஓகேவா? ஸோ இதுக்கு நம்மளை தயார்படுத்துறது தான் இந்த ராஜயோக கோர்ஸ். என்னுடைய பர்சனல் அனுபவம் டென் இயர்ஸ்ல எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, உலகத்துல ராஜயோகத்துக்கு நிகரான வேற எந்த ஒரு கோர்ஸும் கிடையாது. அதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, ஆத்மாவின் தந்தையே எடுக்கிறது. ரெண்டாவது, பாக்கி எல்லா சத்சங்களையும் நிறைய கேள்விக்கு ஆன்சர் தெரியாது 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 தான். இங்க எல்லா ஆன்சரும் நமக்கு தெரியும். நமக்கு தெரியலன்னா புரியலன்னா இறைவனை கனெக்ட் பண்ணா உங்களுக்கு அடுத்த இது கிடைக்கும். ஓகேமா? சரி, இன்னைக்கு ஆஹ் நம்ம செவன் டேஸ் கோர்ஸ் இதோட நம்ம முடிக்கிறோம். ஆஹ் எல்லாருக்கும் வாய்ப்பு தந்த எல்லா ஆத்மாக்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. இதை டீட்டெயிலாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த எக்ஸ்பெஷலி இந்த அஷ்டசக்திகள் மட்டும் எட்டு வீடியோ தனியாக போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு ஒரு செஷன்ல வந்து நம்ம வந்து இந்த அமிர்த வேலை மீன் யோகா இருக்கு இல்லையா, Raja Yoga மெடிடேஷன் எப்படி செய்யறது அப்படின்றது நாளைக்கு செஷன்ல நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்த நாள் செஷன்ல வந்து we will take up questions.